அகரம் உருவாகிறதுக்கு எனக்கு பர்சனலாக ஒரு முக்கியமான வழிகாட்டி இருக்கிறாரு இந்த விரல் இருக்கு இல்லையா இந்த விரலுக்கு வந்து நிறைய அர்த்தங்கள் சொல்லலாம் இது கேள்வி கேட்குற விரல் சொல்லலாம் குறை சொல்கிற விரல்னு சொல்லலாம் மிரட்டுற விரல்னு சொல்லலாம் ஆனால் இதே விரலை நம்ம இப்படி கீழே காமிச்சோம்னா நான் இருக்கேன் விரலை பிடிச்சிக்கோ நீ வா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிற விரல் இருக்கு எனக்கு அந்த விரல் எனக்கு அண்ணா ஸ்லாஷ் சித்தப்பா நம்மளோட நம்மளோட கமல் சார் இது ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு என் ரூம்ல இருக்கிற போஸ்டர்ல வந்து நான் கமல் சார் போட்டோ வந்து நான் ஒட்டி வச்சிருக்கேன் நாயகன் படம் பார்த்துட்டு மீசையெல்லாம் எடுத்திருக்கேன் அந்த போஸ்டரை ஒட்டிட்டு எங்களுக்கு நடுவில் இப்படி ஒரு உறவு கிடைக்கும் இப்படி ஒரு பயணம் கிடைக்கும் அப்படின்னு நான் நினச்சி பார்த்ததே கிடையாது ரசிகர் மன்றங்களா இருந்ததை வந்து நற்பணி மன்றமாக மாற்றுறது வந்து அவர் தான் ஒரு கலையில் வந்து சலங்கை ஒளி பண்ணிட்டு நாயகன் விருதம் பண்ணுறாரா தேவர் மொழி பண்றாரா பண்ணுறாரா காசுக்காக பண்ணவே இல்லை அந்த கலைக்காக வந்து தன்னைத்தானே எவ்வளோ உயர்த்திக்கலாம் மற்றபடி மற்றவங்களை எப்படி இன்ஸ்பயர் பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டுமே வந்து நான் அவர் அப்படி தான் பார்த்தேன் நான் வேற தொழில இருந்தால் கூட எனக்கு அவர் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன் தருப்பார் நான் உயர்றதுக்கு நான் வளர்கிறதுக்கு நான் ஒரு இலக்கை தொடர்றதுக்கு என்றைக்குமே அவர் தான் இன்ஸ்பிரேஷன் இருப்பார் அவர் திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி படத்துலேயும் சொன்ன மாதிரி அடுத்த வினாடி ஒழித்து வைத்திருக்கும் ஆச்சரியங்கள் இந்த உலகத்தில் ஏராளம் நினைக்கிற கனவு நிச்சயமாக நிறைவேறும் அண்ணாவை அகரம் சார்பாக மேடைக்கு அழைத்து உங்களுக்கு ஆசிர்வாதம் சொல்லுன்னு ஆசைப்படுறேன் நன்றியோட உயிரே உறவே தமிழே வணக்கம் எந்த மேடையிலும் நான் சொல்லுவது இதுதான் ஆனால் இந்த மேடையில் சொல்வது மிக பொருத்தமானது கல்வியும் அன்பும் ஒருங்கே கிடைக்கவில்லை அம்மாட்ட கிடைக்கும் அகரத்தில் கிடைக்கும் அது எவ்வளவு பெரிய விஷயம் அதாவது சினிமா வானில் நட்சத்திரமாக இருப்பதற்காக கொடுக்கப்படும் கிரீடம் அதெல்லாம் வேற ஆனா இந்த சமூக வானில் இந்த மாதிரி நற்பணிகள் செய்பவர்களுக்கு முட்கிரீடம் தான் கிடைக்கும் பரவாயில்ல அந்த கிரீடம் போதும் எனக்கு என்று சொல்வதற்கு மனம் இல்லை மனோபலம் வேணும் அந்த தைரியம் வேணும் என கூட யாரும் நிக்க மாட்டாங்க நீங்க ஒரு தண்டி யாத்திரைன்னு ஆரம்பிச்சாலும் அண்ணா அவர்கள் ஆரம்பிச்சாலும் கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க அப்புறம் கூட்டம் கூட்டிக்கிட்டே விஷயம் எங்க சினிமாலாம் கண்டிப்பா மறந்து போயிடும் சரித்திர ஆசிரியர்களுக்கு சினிமாக்காரர்கள் என்ற ஒரு வரியில் அதுவும் பிராக்கெட்ல போடுவாங்க இவர்கள் எல்லாம் சினிமாக்காரர்களும் அதையெல்லாம் தாண்டி சமூகத்தில் பெரியவர்கள் பட்டியலில் சேருவதற்காகத்தான் நானும் இருபத்தோரு வயசில் ஆசைப்பட்டேன் இவரும் இளமையிலேயே ஆசைப்பட்டு விட்டார் இவர் ஆச்சரியப்பட்டு இருந்தார் இருபது வயசுலயே உங்களுக்கு எல்லாம் தெரியுதுன்னு அப்ப வந்தாதான் வரும் இல்லைன்னா வராது அந்த தைரியமும் துணிச்சலும் கல்வியை நான் கற்றே தீர்வேன் கற்றதை மற்றவர்கள் பெ ஆவண எல்லாம் சொல்வதற்கு ஒரு அது ஒரு நீட்சி அது ஒரு நதி இந்த மேடையில் பார்த்த டாக்டரை அடுத்த வருஷம் பார்க்க முடியாது அதுக்கு நான் சொல்றது இந்த நீண்ட நதிங்கிறதுக்காக ஆனா இன்னொரு காரணம் இருக்கு இந்த டாக்டர்கள் மாதிரி அடுத்த வருஷம் விழாவில் இவங்களால காட்ட முடியுமாங்கிறதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இவர்களால் இந்த முயற்சியை தொடர முடியவில்லை இப்ப புரியுதா ஏன் நீட்டு வேண்டாம் இருந்து இந்த வாய்ப்பை தான் மொத்தம் வச்சுப்போம் இருபது தான் வச்சுப்போம் பதினேழாம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இன்றைய தேதி வரை இந்த மாதிரி அத்தனை பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்காமல் செய்துவிட்டது இந்த சட்டம் அகரம் நினைச்சா ஒண்ணும் விட முடியாது அந்த சட்டத்தை மாற்றி எழுதக்கூடிய பலத்தை தருவது கல்விதான் அந்த கல்வி இந்த போரில் ஆயுதமின்றி நாட்டையே செதுக்க வல்லது இது வந்து சர்வாதிகார சங்கலிகளை சனாதன சங்கலிகளை எல்லாம் நொறுக்கி தள்ளக்கூடிய ஒரே ஆயுதம் இதுதான் இதை தவிர வேற எதையும் கையில் எடுக்காதீங்க அதுல வெல்ல முடியாது ஏன்னா பெரும்பான்மை தோற்கடிச்சிருவாங்க பெரும்பான்மை மூடர்கள் தோற்கடிச்சிருவாங்க அறிவு தோத்து போயிடும் இதை தாங்கி பிடிக்கணும் அதுல என்ன எனக்கு பெருமையா இருந்ததுன்னா இவர் பேரையே சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க அடுத்து அடுத்த தலைமுறையில் இதை நடத்தி கொண்டிருக்கிறவரின் பெயர் தான் ஞாபகம் இருக்கும் இல்லையா அவங்க நினைவுபடுத்தும் போதுதான் இவர் பேரு ஞாபகம் வரும் அப்படி சமுதாயத்துடன் கரைந்து போவதுதான் தலைமை நின்று ஆண்டு கொண்டிருப்பது தலைமை அல்ல எனக்கு அது புரிய எழுபது வயசு ஆச்சு இப்ப நான் சொல்றேன் தம்பி இவர் செய்திருக்கும் இந்த பணியை நான் நேத்தி முதலமைச்சரோட பேசிட்டு இருந்தேன் அப்ப நான் சொன்னேன் இந்த என்ஜிஓக்கள் வந்து நீங்க பெருசா ஆதரிக்கணும் அவங்க வேற எதுவும் கேட்கல பண உதவி கேட்க கேட்கல அனுமதி கேட்கறாங்க அது அதுல நமக்கு என்ன வலிக்க போகுது ஐயா கொடுத்துருக்கையா இல்ல இல்ல பண்ணிட்டு இருக்கோம்னாரு அது அந்த பெருமையோட நீங்க வருகிறேன் நாங்க பண்ணத்தான் போறோம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாரு அதில் நானும் பங்கு இருக்கிறேன் ஏனென்றா இதே திட்டம் இவரை பார்த்து தான் ஐடியா வந்ததுன்னா அது தப்பு இல்ல அரசுக்கு ஒண்ணும் அவமானம் கிடையாது ஏனென்றால் நல்லது எதிரி இருந்தாலும் கேட்கலாம் இது நம்ம பிள்ளை இங்க இருந்து எடுக்காம வேற எங்கிருந்து எடுப்பாங்க ஆக அரசு ஒரு பெரிய திட்டத்தை அறிவித்து இருக்கிறது இதே மாதிரி அதுல எனக்கும் பங்கு உண்டு உங்களுக்கும் பங்கு உண்டு எல்லாருக்கும் பங்கு உண்டு இதுதான் சொன்னேன் இது கல்வி சம்மந்ததும் பட்டது மட்டும் இங்க நான் பேசுன மீட்டு கூட அரசியல் அல்ல கல்வி சம்பந்தப்பட்டதுதான் ஏன்னா இந்த விழால வந்து அரசியல் பேசக்கூடாது அது நாளைக்கு போற இடத்துல பேச வேண்டியது இங்க ரொம்ப நேரம் இருக்க முடியலையேன்னு சார் பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு நான் வழக்கமாக விழாக்கள் எல்லாரும் பேரையும் சொல்லுவாங்க இதுல யாரை தனியா பிரிக்கிறது அகரம் நீங்க தான் எல்லாருமே நான் இத சொல்லிட்டேன் இல்லையா இனி இந்த கமலஹாசன் நற்பணி மன்றம் நற்பணி இயக்கமாக மாறியதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு அது நாங்க செஞ்ச அவர் நான் ஒரு கவிதை எழுதின அவர் ஒரு கவிதை எழுதினார் ஆனால் உண்மையான ஒரு ரகசிய கவிதை ஒன்று இருக்கிறது அதை பார்த்து தான் நாங்க காப்பி அடிச்சோம் அதற்கு பொழிப்புரை சொல்ல வேண்டும் ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம் குற்றத்தை செய்தவர் அவர் தான் என எதிர்த்தரப்பில் இருந்து பார்க்கணும்ல இந்த குற்றத்தை செய்தவர் அவர் தான் நான் பெரிய நடிகனா வளர்ந்துருக்கும் இருக்கும்போது இப்படி நகர்ந்து இடம் கொடுத்தவர் வா அப்படின்னு நிஜமா நான் சொல்றது மேடை அலங்காரம் இல்லைங்கிறது அவருக்கு தெரியும் இது எங்க நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறோம் நீங்க ஒட்டு கேட்கறீங்க அப்படி வச்சுக்கோங்க இந்த மைக்கும் அதான் செஞ்சிட்டு இருக்கு நிஜமாவே அவருக்கு அண்ணன் தம்பி உறவுங்கிறது வலுக்க ஆரம்பிச்சிருச்சு போக போக இவரெல்லாம் பிறந்தது இன்னும் ஜாஸ்தியாக தான் ஆச்சு அண்ணன் கல்யாணத்துக்கு நான் போயிருக்கேன் அங்க உங்க சாப்பிட்டு இருக்கிற போட்டோம் அவர் தான் சொன்னாரு பண்டெல்லாம் வேண்டாம் பா பெரியவங்க அரசியல் போறதுக்காக ஆரம்பிச்சாங்க நீ ஏன் அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு நான் இருக்கேன் பாரு அப்படின்னாரு நானும் சரின்ட்டேன் ஆனா பாலச்சந்தர் சார் பண்ண தப்பு எனக்கு கொஞ்சம் நட்சத்திரம் வந்துருச்சு நிறைய பேர் வந்துட்டாங்க அவங்கள வேண்டாம் பான் நிறுத்த மாட்டேங்கிறாங்க அப்புறம் அண்ணன் சாரி சொல்லிட்டு நற்பணி இயக்கமாக மாற்ற போறேன் அதை ரசிகர் பண்ணுறேன் இல்லைன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருந்தது அதுக்கு என்னை பாராட்டியிருக்காரு அவரு ஆக எந்த கவிதையுமே அதற்கு முன்னோடி ஒன்று இருக்கும் இது அற்புதமான கவிதை அதில் விதை அந்த ஆள் அவர்கிட்ட கேட்டோம்னா அவர் பல பேர் சொல்லுவார் அது அது வந்து ஒரு அந்த குடும்பம் கனெக்ட் ஆயிடும் எப்படி இருந்தாலும் உலகத்தில் எங்க இருந்தாலும் எனக்கு இன்னைக்கு நான் ஃப்ளைட்டுக்கு போகணும் டெல்லிக்கு அதனால தான் இங்க இல்லைன்னா பேசிருப்பேன் காலையிலேயே வந்திருக்கணும் நான் உங்களை மாதிரி பட் வேலை நிமித்தமாக நான் நிறைய டீசர் ட்ரெய்லர் சினிமா நாங்களே ஆடியோ ரிலீஸ் அதெல்லாம் பண்றோம் அதெல்லாம் கிடைக்காத சந்தோஷம் இதில் எனக்கு கிடைக்கிறது அது நாங்க பண்றது பல மக்களை சந்தோஷப்படுத்தும் ஒரு அற்புதமான கலைத்துறை ஆனால் அது வியாபாரத்துறையும் கூட லாபத்தை எதிர்பார்த்து கொண்டே இருக்கும் அதுல வந்து எனக்கு அதுதான் சோர் போடுது எனக்கு அது வேற விஷயம் அதுதான் நற்பணி இயக்கத்தையும் நடத்துகிறது அதற்கு அதுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு அதோட இருக்கலாமே தவிர அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் எனக்கு பதில் இல்லை எங்க பாட்டு எத்தனை பாட்டு ஸ்டண்ட் இருக்குமா ஃபைட் எல்லாம் இருக்கும் இல்லைங்க அப்புறம் வெளிநாட்டில் பாட்டெல்லாம் எடுப்பாங்க எடுக்கிறோம் அவங்க கேட்டதுக்காக ஆனால் இங்கே பார்த்தேன்ல வெளிநாட்டு காட்சி அதுதான் தட் இஸ் அ லவ் ஸ்டோரி காதல் பாட்டு எல்லாம் பாரிஸில் ஈஃபில் டவருக்கு அடியில் நின்று பாடுறீங்களே அது இல்லை ஆஸ்பத்திரியில் நின்று அவங்க பேசிகிட்டு இருக்காங்கல்ல அது எனக்கு பாட்டாக கேட்குது அன்பு கல்வி போதுமானது இந்த ஆயுதத்தை வைத்து உலகத்தை வெல்லலாம் அதற்கான படை இது எங்க நிற்பேன் ரொம்ப நேரம் பேசிட்டு இருப்பேன் என பிடிக்கும் அதுவும் அவர்கிட்ட பேரும் பேச ஆரம்பிச்சோம்னா யாராவது நிறுத்தி இந்த பக்கம் இடுப்பில் சண்டை பிரிக்கிற மாதிரி தான் பிரிக்கணும் எங்க ரெண்டு பேரும் போதுங்க அவர் வீட்டுக்கு போகணும் நீங்களும் வீட்டுக்கு போகணும் அப்படியா சரி என் வண்டியில் ஏறு நான் உனக்கு மிளகா விதி வாங்கி தரேன் உன் வீட்டுல இறக்கி விட்டுறேன் அப்பேச்சு தொடரும் அப்படி பேசி வளர்ந்தவர்கள் பேசி வளர்த்தவர் அந்த பேச்சு இங்கேயும் கேட்டிருக்கோம் இவர் காதலையும் ஓதி இருப்பார் அந்த மந்திரத்தை இதை உச்சரிக்க மறந்தவர்கள் அந்த உன்னதத்தை இழந்து விட்டார்கள் அன்பும் அறிவும் தான் அற்புதமான மந்திரங்கள் இதை தவிர வேற எந்த நிந்தனை தான் இங்கே இந்த அகரம் குடும்பத்தில் பெரிய மனிதர்கள் இருக்கிறார்கள் டாக்டர் ஜெயரஞ்சன் அவர்கள் டாக்டர் பி வீரமுத்துவேல் ப்ராஜெக்ட் டைரக்டர் சந்திராயன் சகோதரர் வெங்கடேசன் அவர்கள் எங்களுக்கு நிறைய திட்டம் இருக்கும் கிட்டத்தட்ட உங்களோட பேச கிடைக்காத பேச்செல்லாம் அவரோட பேசிட்டு நான் அவங்க கிட்ட சொல்லிட்டேன் ஆனா கூட்டத்தில் சொல்றது எனக்கு பெருமை நான் வந்து இந்த அம்மாவுடைய பெரிய ரசிகர் நான் என் பேச்சு மாறி போனதற்கு சமீப காலங்களில் இவரும் காரணம் ஏன்னா ஞாபகப்படுத்தணும் தெரிஞ்ச வார்த்தையே ஒக்காபுலரி அடிக்கடி பேசிட்டு மறந்து போயிடும் அந்த ஒகாபுலரி எனக்கு எடுத்து கொடுக்குற அம்மா அந்த அம்மா ஒக்காரணம்மா நன்றி இல்லாம வேணாம் இங்க கொடுத்தது தர்மா நாங்க சொல்ல நன்றி டேரக்டர் வெற்றிமாறன் வந்திருக்கார ஆ பார்த்துக்காதா ஆ மற்றபடி நான் சொல்லிட்டேன் என் குடும்பம் இங்க இருக்கு இந்த ஆகாரம் ஆரம்பிக்கலைன்னாலும் அவர் என் குடும்பம் இந்த ஆரம்பத்தில் இருந்தாலும் இன்னும் அலுத்துடுச்சு உறவு சிவகுமார் அவர்கள் என்னை எப்படி கூப்பிடுறதுன்னு சொன்னாரு கேட்டாரு அண்ணன் கூப்பிட்றதா சித்தப்பான்னு கூப்பிட்றதா எனக்கு இப்போப்பா நான் கமல் தர்ப்பணி இயக்கத்தின் பார்வையிலிருந்து பார்க்குறேன் இவரை இனிமே தம்பின்னு கூப்பிடுறதா இல்ல அண்ணன் கூப்பிடுறதா என்னவோ வேணுமா கூப்பிட்டுக்குங்க அன்பா கூப்பிடுங்க உறவு தொடர்ந்து அவ்வளவுதான் நான் சொல்றேன் அதுக்கப்புறம் அவங்க அவங்கெல்லாம் சொல்லி ஆகணும் அதாவது சகோதரர்ங்கிறதுக்காக வரல ஏன்னா இதுவே குடும்பம்தான் கார்த்தி அவர்கள் அவர் இங்கே மாத்திரம் இல்லை எல்லா இடத்துலையும் அவர் சேவகர் எங்க நடிகர் சங்கத்துக்கும் அவரை தான் நாங்கள் நேர்ந்து விட்டுட்டோம் அப்புறம் என்னுடைய நண்பர் ஞானவேல் அவர்கள் ஜெயஸ்ரீ அவங்க தான் இதை நிர்வகிச்சிட்டு இருக்காங்க எஸ்ஆர் பிரபு பிரகாஷ் பாபு அவர்கள் அனைவருக்கு முதல்ல தான் இந்த பேரை ஆரம்பிப்பாங்க ஆனால் வந்த உணர்ச்சி பிரபாதத்தில் மேட்ரை சொல்லிடுவாங்க அப்புறம் பேரெல்லாம் படிக்கலாம் நான் அப்புறம் வந்துட்டேன் நான் ஓரளவுக்கு நல்லா நடிப்பேன் அதில் யாருக்காவது சந்தேகம் இருந்தால் தம்பியை கேளுங்க அண்ணன் தான் எனக்கு வக்காலத்து வாங்க அவங்க தான் வருவாங்க இது எதுக்கு இப்போ சொல்கிறீங்கன்னு என் நடிப்பு மேலே எனக்கு சந்தேகம் வந்துருச்சு அதனால தான் இதை கொண்டு வந்தேன் நான் ஒருவேளை நம்ம நடிக்க வராமல் அழுதுருவோமோன்னு பயம் வந்துருச்சு எனக்கு நான் என்ன சொல்றேன்னு சிவகுமார் தெரியும் நான் தான் பேசிட்டேன் நன்றி ஏர்போர்ட்டுக்கு போனோம் அதுக்கு முன்னாடியே பறக்க ஆரம்பிச்சிட்டேன் வணக்கம் ஒரே நிமிஷம் கவல் சார் ஒரே நிமிஷம்

ரெடியா வச்சுக்கோங்க பிளீஸ் கீப் த நெக்ஸ்ட் மோமெண்ட் ரெடி அடுத்ததாக டாக்டர் மரேசினா ஜான்சன் சத்யபாமா யூனிவர்சிட்டி நம்மளுடைய அகரம் ஃபவுண்டேஷனுக்கு அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ண ஒன் ஆஃப் த கீ மெம்பர்ஸ் டாக்டர் மரியசீனா ஜான்சன் சேஞ்சிங் தி ஃபேஸ் ஆஃப் தமிழ்நாட்டு எஜுகேஷன் थैंक यू मैम இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க